Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான ரவா கேக் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரவா கேக் செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் ஒரு கப் ரவையை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ரவையை பொன்னிறமாக ஃப்ரை பண்ணுங்கள். ரவை இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் ஒரு கப் ரவைக்கு ஒன்றரை கப் பாலை சேர்த்துக்கலாம். இப்போ ரவையில் பால் நல்லா குக்காக இருக்கலாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரவை எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் ஒரு கப் ரவைக்கு முக்கால் கப் சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இப்போ ரவையில் சர்க்கரை சேர்த்ததும் கொஞ்சம் மெல்ட் ஆகிற மாதிரி இருக்குங்க, பயப்பட தேவையில்ல. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா குக் ஆனதும் இந்த சமயத்தில் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனிப்பு தன்மை தெரியறதுக்காக கடைசியாக ஒரு பிஞ்சளவு சால்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரவை நல்லா அல்வா பதத்துக்கு வந்தாச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு சில்வர் தட்டில் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம ரவா கேக் தட்டில் ஒட்டாமல் வருங்க. இந்த மாதிரி அப்ளை ஆனதும் நம்ம ரெடி பண்ண ஸ்வீட்டை சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லா ஸ்வீட்டும் சேர்த்ததும் இப்போ ஒரு கரண்டில் நெய் தடவி நம்ம ஸ்வீட்டை நல்லா பரப்பிக்கலாம். இந்த மாதிரி பரப்பி எடுத்ததும் இது ரெண்டு நிமிஷம் அப்படியே ஆறட்டுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், ஸ்வீட் நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு நைஃபை வச்சு சின்ன சின்ன பாக்ஸாக கட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக கட் ஆகுது பாருங்கள். இப்போ ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பாக்ஸ் ஷேப்க்கு வந்திருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான ரவா கேக் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இது டீ போகிற நேரத்தில் ரெண்டே நிமிஷம் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இது ரவையும் பாலும் சேர்த்து செய்யறதுனால ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இந்த கேக் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.